முதல்ல அஹ், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே. நாங்கள் எல்லாரும் அவருடைய உடல் நலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எப்போவுமே அவர் ஹெல்த்தியாக இருக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது. இது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும், இன்னொன்று சினிமாவின் எப்போவுமே ஒரு சினிமாவை வந்து நெருக்கமாக கொண்ட நம்மளுடைய முதலமைச்சர் எங்களுக்கு நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு சினிமாவில். அதில் முக்கியமாக சொல்ல போனோன்னா ஓ ஆ, கிட்டத்தட்ட வந்து நைன்டி ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட் வந்துட்டு பையனூரில் சினிமா துறையினருக்காகவே ஒதுக்கி வச்சிருக்காரு அவர். இந்த மனசு யாருக்கும் வராது. இதை வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து ஜியோவில் வந்துட்டு கலைஞர் ஐயா அவர்கள் முதல்ல அதுக்கு வந்துட்டு ஆரம்பித்து வச்சார். அதை இன்னைக்கு நினைவாக்குன மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு இடத்துல ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங்கும் கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இது இல்லாமல் மேலும் சினிமாவில் இன்னும் சினிமாவின் நண்பனாக விளங்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி. நிறைய நல்ல உதவிகள் பண்ணிகிட்ருக்காரு சினிமாவில். நான் ஏன் வெறும் சினிமாவை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு அது தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்ட்ன்றதுனால. இன்னொன்று, இங்கே நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க, நிறைய ஆ, நடிகர்கள் அரசியல்வாதிகளாக ஆனவங்க இருக்காங்க. நான் நம்ம கருணாசனனும் சரி, நளினி மேடமும் சரி, எல்லாருமே. ஆனால் நான் என்றைக்குமே ஒரு கலைஞனாக மட்டும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அந்த கலைஞனுக்கு இந்த மாதிரி மேடையில் கூப்பிட்டு மரியாதை பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த ஒரு தருணத்தில், இந்த ஒரு அழகான ஒரு விழாவில் என்னை கூப்பிட்டு கௌரவிச்ச உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி.